விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதிக்கு, மிக முக்கியமாக இயல் ஜமர் அவர்களுக்கு ஒரு செருப்படியை கொடுத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் உங்களுக்கு அதனுடைய தாற்பயம் புரியும். அன்பான நேயர்களே, இப்போது இலங்கையிலே இடம்பெற்றுக் கொண்டிருப்பது வெள்ளத்திற்கு பின்னரான மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் நிவாரணம் வழங்கும் செயற்பாடுகள். ஆனால் இன்னும் ஒரு சில பகுதிகளில் தொடர்ந்தும் அடைமழை. அதற்கு காரணம் தித்வா புயல் அல்ல. இப்போது வடக்கில் பருவ பெயர்ச்சி ஆரம்பித்திருக்கிறது. அதனோடு இணைந்த அதிக காற்றுடன் கூடிய மழை இன்னும் சில பகுதிகளில் இப்போது ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையிலே கொழும்பு பகுதியிலே இன்னும் ஏற்பட்ட வெள்ளம் வடிந்து செல்லாமை காரணமாக இன்னும் பல இடங்கள் நீரிலே இருக்கின்றன. ஆனால் அதனுடைய அளவுகள் குறைந்து செல்கின்றன. இந்த நிலையிலே கண்டி மாவட்டத்திலே இப்போது இருக்கிறார் இராணுவ தளபதி. இராணுவ தளபதி இப்போது நாவலப்பிட்டிய பகுதிக்கு சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து அந்த மீட்பு பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு சென்றிருந்தார். இதற்கு முன்பதாக நேற்று முன்தினம் இராணுவ தளபதி கம்பளை பிரதேசத்தில் இருந்தார். எங்களுடைய சிரச சக்தி நிவாரண யாத்திரையோடும் அவர் இணைந்திருந்தார். கம்பளை ஜுமா பள்ளிவாசலில் அவர் அங்கு சென்று கையெழுத்திருந்த அந்த குழுவினரோடு அவரும் இணைந்திருந்தார். நேற்றைய தினம் நாவலப்பிட்டிக்கு சென்ற போது இடம்பெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம். இராணுவ தளபதி மக்களோடு அளவலாவிக் கொண்டிருந்த போது அவர் மக்களோடு பேசிவிட்டு அங்கே அதாவது மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த இலங்கை இராணுவத்தினுடைய சிப்பாய்களுக்கு, சிப்பாய்கள் என்று சொல்வதை விட அவர்களுக்கு வீரர்கள் என்று தான் சொல்ல வேண்டும், இராணுவ வீரர்கள், அவர்களிலே இருவர் குறித்த கண்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்களினுடைய குடும்பங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர்கள் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நாட்டு மக்கள் தான் எமக்கு தேவை என்ற அடிப்படையிலே அவர்கள் தன் வீட்டை பார்ப்பதை ஏனையவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களை பாராட்டி அவர்களுக்கும் நிவாரணப் பொருட்களை வழங்கி வைத்திருந்தார். இன்னும் பல விடயங்கள் அவர்களுக்காக செய்யப்படும். ஆனால் நிவாரணப் பொருட்களும் வழங்கப்படுகிறது. இப்போதைக்கு ஒரு சிறு ஆரம்பமாக என்று அவர் தன் கரங்களாலே கொடுத்திருந்தார். இதன் போது அவர் தெரிவித்த ஒரு வாசகம்தான் என்னை கவர்ந்தது. அவர் குறிப்பிட்டிருந்தார், இந்த நேரத்தில் நீங்கள் முதலில் சிரித்து இருக்க வேண்டும், என்றால் நாடு கவலையிலே இருக்கிறது. இராணுவத்தினராகிய நீங்கள் மக்கள் மத்தியிலே செல்கின்ற போது நீங்கள் சிரித்து கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் தூங்காமல் இருப்பீர்கள், சாப்பிடாமல் இருப்பீர்கள், பல சோர்வுகள், ஒரே ஆடையோடு இருப்பீர்கள். இராணுவத்தினர் ஆடைகள் மாற்றிக்கொள்வதற்கு இருக்காது, சேரும் சகதியுமாக இருப்பார்கள், கஷ்டத்தோடு இருப்பார்கள். காலையிலே சாப்பிட்டு இருப்பார்கள். சரியாக ஒரு போர்க்களம் மாதிரி தான். போர்க்களத்தில் கூட சமைத்த உணவுகளை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். இங்கு அப்படியும் இல்லை. அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அர்த்தத்தில் இருக்கிறார்கள். ஆகவே அப்படி இருக்கின்ற போது முகங்கள் சோர்வடைந்திருக்குமானால் இவை எதையுமே மக்களோடு காட்டிக்கொள்ள வேண்டாம். அவர்களுக்கு இன்னும் நீங்கள் நல்ல விடயங்களை கொண்டு சேர்ப்பதாக இருந்தால் உங்கள் முகத்திலே சிரிப்பை காட்டுங்கள் என்று அந்த ஒரு வசனம், அதுதான் எனக்கு இராணுவ தளபதி மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை ஏற்படுத்தி விட்டது. அதே போல தான் அவர் குறிப்பிட்டிருந்தார், இன நல்லிணக்கம் என்பது மிக அத்தியாவசியம். அதாவது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளுங்கள், சிங்கள சகோதரர்களை முஸ்லிம்கள் பார்த்து கொள்ளுங்கள், முஸ்லிம் சகோதரரை சிங்களவர்கள் பார்த்து கொள்ளுங்கள், தமிழர்களை பார்த்து கொள்ளுங்கள், இதுதான் அழகு, அதுதான் தேவை இப்போதைக்கு என்றும் ஒரு அருமையான கருத்தை குறிப்பிட்டிருந்தார். அதே தருணத்திலே அவர் குறிப்பிட்டார், நான் மீண்டும் வருகின்ற போது இந்த பாதை முழுமையாக திறந்திருக்க வேண்டும், அப்பொழுதுதான் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் என்று மிக அழகாக பேசிவிட்டு சென்றார். ஆனால் இஸ்ரேல் இராணுவ தளபதிக்கு என்ன தெரியுமா இதிலிருந்து அவர் கொடுத்த செருப்படி? அந்த செருப்படிக்கு முன்பதாக இலங்கை இராணுவ தளபதியினுடைய தகைமைகள் பற்றி நான் ஒரு ஒரு வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொண்டே ஆக வேண்டும். இப்போதைய நிலையில் லெப்டினன்ட் ஜெனரலாக இருப்பவர் ஓய்வு பெறுகின்ற போது பெரும்பாலும் ஜெனரல் பதவிக்கு நியமிக்கப்படுவார் அல்லது படைகளினுடைய பிரதம அதிதி அதிகாரியாக நியமிக்கப்படுகின்ற போது, அலுவலக பிரதானியாக நியமிக்கப்படுகின்ற போது அது வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு அவர் பதில் மற்றும் உப பிரதி ஆகிய பதவிகளை வகித்திருக்கிறார். படைகளினுடைய பிரதான அலுவலக பிரதானிகளாக இலங்கையினுடைய இராணுவத்தினுடைய, அதே போல மத்திய பாதுகாப்பு படைகளினுடைய கட்டளையிடும் தளபதியாகவும் அவர் பணியாற்றியிருக்கிறார். அதே போல் இராணுவ அதாவது வாலண்டியர் ஃபோர்ஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், ஆர்மி வாலண்டியர் ஃபோர்ஸ் என்று தனிப்பிரிவு இருக்கிறது, அதனுடைய கட்டளையிடும் தளபதியாகவும் அவர் பணியாற்றியிருக்கிறார். தன்னார்வ படையினுடைய இவரினுடைய வீரத்தை பாராட்டி இவருக்கு ரணசூர பதக்கம் ஆர்எஸ்பி என்று சொல்வார்கள், அந்த விருது இவருக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது கம்வாட் மூலமாக. அதே போலத்தான் இவருடைய கல்வி தகைமைகளை பற்றி பார்க்கின்ற போது இவர் இந்திய மிலிட்டரி அகாடமி என்ற ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஐஎம்ஏ, அதிலே மிக முக்கியமாக பட்டப்படிப்பை பெற்றவர். அதே போலத்தான் மாஸ்டர்ஸ் தன்னுடைய பெற்றவர் அமெரிக்காவினுடைய, ஆம் அதற்கு முன்னர் கொழும்பு பல்கலைக்கழகத்தில், அதனைத் தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் இருக்கிறது, அதிலும் கல்வி பயின்று பட்டம் பெற்றவர் இவர். அதில் மிக முக்கியமாக நாங்கள் ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். இராணுவ தளபதியாக போர்க்காலங்களிலும் அவர் பல கட்டளையிடும் தளபதியாக செயல்பட்ட ஒருவர். இஸ்ரேல் இராணுவ தளபதி இயல் ஜமீர் அவர்களுக்கு இதன் மூலம் கொடுத்த ப செருப்படி என்ன தெரியுமா? உண்மையிலே சொல்வதென்றால் ஊர் பாஷையிலே கிராம வழக்கிலே சொல்வதென்றால் உங்கள் அதாவது இலங்கை இராணுவத்தின் சிறுநீரை கொடுத்தால் கூட உங்களுக்கு இங்கு வராது இஸ்ரேல் இராணுவத்திற்கு. இஸ்ரேல் இராணுவம் பலஸ்தீனத்திலே காசாவிலே மேற்கொள்கின்ற அடாவடித்தனங்கள் அட்டூழியங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கு இராணுவத்தினர் செய்கின்ற வேலையும் அதனையும் இரு கூர்ந்து நோக்கினோம் என்றால் இரு பக்கத்தால் ஒன்று இரு விடயங்கள். ஒன்று, அங்கே கைக்குழந்தைகளையும் அப்பாவி மக்களையும் கர்ப்பிணி தாய்மார்களையும் பெரியவர்களையும் நோயுற்றவர்களையும் சிறுவர்களையும் கொள்கின்றது இஸ்ரேல் இராணுவம் அமெரிக்கா பார்த்து கொண்டிருக்கின்ற போது அதே போலத்தான் அவர்களுக்கு உணவு வருவதை தடுக்கிறது. பலஸ்தீன மக்களுக்கு பல நுழைவாய்களை தடுக்கிறது, நிவாரணப் பொருட்கள் வருவதை தடுக்கிறது. இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சம் செல்கிறது. அதே போலத்தான் மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்கள் விடுவதே இல்லை. ஆனால் இப்போது பாருங்கள், இலங்கை இராணுவத்தை இந்த மூன்று செயற்பாடுகளையும் வைத்து அவர்கள் நிவாரணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள், மீட்பு நடவடிக்கைகளிலே ஈடுபடுகிறார்கள். மட்டுமல்ல, அவர்கள் தங்களையும் நினைக்காமல், எனக்கு தெரிந்த க கண்டி மாவட்டத்திற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் ஒருவர், அவர் என்னுடைய மிக நெருக்கமான ஒருவர். அவர் கூட இப்போது இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர்தான் முழுமையாக இந்த இரவு பகல் பாராது, நான் நினைக்கிறேன் மூன்று நாட்கள் தொடர்ந்து அவர் தூங்கவில்லை. மூன்று நாட்கள் தூங்கவில்லை. கொழும்புக்கு வந்து அவருடைய வீட்டிலே ஒரு நாள் தூங்கிட்டு மீண்டும் சென்றிருக்கிறார். பாருங்கள், யோசியுங்கள். எனக்கு இன்னும் ஞாபகம், நான் உங்களுக்கு அந்த காணொளி கூட வழ வழங்கியிருந்து, நான் கொழும்பில் இருந்தபோது கண்டியிலே நடைபெற்ற அந்த இந்த சம்பவத்தின் போது என்னுடைய தாயாரும் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தாயின் சகோதரியும் தாயினுடைய தாயாரும் தனியே இருட்டிலே இருந்தார்கள். வீட்டினுடைய முன்பகுதியினுடைய ஒரு பகுதி தாழிறங்கியது. ஆனால் பாதுகாப்பாக இப்போது அவர்கள் இருக்கிறார்கள், அது வேறு விடயம். ஆனால் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இருட்டிலே இரவிலே அவர்கள் கத்தி கொண்டிருந்த இருந்திருக்கிறார்கள். நான் இங்கே பட்ட வேதனை எனக்கு தான் தெரியும். ஜனாதிபதி அவர்களோடும் அவருடைய ஊடக பணிப்பாளர் அவர்களோடும் இந்த குறித்த இராணுவ உயர்மட்ட அதிகாரிகளோடும் தொடர்பு கொண்டு என்ன செய்ய முடியுமோ அவற்றை செய்ய முடிந்தாலும் இது ஒரு புதிய அனுபவம் என்பதனால் அது மிகப்பெரிய கஷ்டமாக இருந்தது எல்லோருக்குமே இலங்கையிலே. அந்த அனுபவத்தை நானும் பெற்றேன். ஆனால் இன்று வரை நானும் தொலைபேசியில் தான் என்னுடைய பெற்றோரோடு பேசிக் கொண்டிருக்கின்றேனே தவிர நான் இன்னும் அவர்களை சென்று பார்க்கவில்லை. அதற்கான காரணம் இங்கே கொழும்பிலே அதை விட மிகப்பெரிய ஒரு பணி நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது இல்லையா? அந்த நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அவர்களை பார்க்கலாம், அவர்களை இறைவன் பார்த்துக் கொள்வான் என்ற ஒரே ஒரு நம்பிக்கை தான். ஆகவே இஸ்ரேல் இராணுவத்திற்கு இலங்கை இராணுவ தளபதி சொல்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செருப்படி என்ன தெரியுமா? அங்கே நீங்கள் மக்களை கொலை செய்கிறீர்களும் இஸ்ரேலுக்கு ஒரு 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 ரூபாயேனும் இலங்கைக்கு கொடுக்கவில்லையே. போதாக்குறைக்கு இலங்கையிலும் இருக்கிறார் இஸ்ரேலுக்கு கடைக்கு செல்கிறவர்கள். அவர்கள் செல்லட்டும், நாங்கள் நமது வேலை செய்வோம். அதாவது என்னுடைய தாயும் என்னுடைய தாயின் சகோதரியும் என்னுடைய தாயின் தாயாரும் அன்று இரவிலே அவர்கள் கஷ்டப்பட்ட கஷ்டம், வெளிச்சமில்லை, தொலைபேசி இணைப்புகள் இல்லை, ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட தீவில் இருந்ததை போன்று இருந்திருப்பார்கள். நான் அதனை யோசித்து பார்க்கிறேன். அன்று நான் அன்றுதான் கண்டியிலிருந்து கொழும்புக்கு வந்தது இருபத்தி ஆறாம் தேதி காலையிலே. எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள்.
என்னுடைய தாயும் த தாயின் சகோதரன் தாயின் தன் தாயாரும் பெற்ற அந்த அனுபவத்தை லட்சக்கணக்கான மக்கள் பெற்றிருப்பார்கள். சில போது அவர்களுடைய பிள்ளைகள் அருகில் இருந்திருப்பார்கள், சிலர் வெளியில் இருந்திருப்பார்கள். எனக்கு எத்தனையோ தொலைபேசி அழைப்புகள், பக்கத்து வீடுகளில் இருக்கக்கூடியவர்களும் சரி, வெளிநாடுகளில் வாழ்பவர்கள், இப்படி பலர் இன்று வரை அந்த துயரத்தை ஒரு முறை நினைத்து பார்த்தாலே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. என்னுடைய தாயாரும் தாயாருடைய சகோதரியும் அவருடைய தாயாரும் அந்த நிமிடங்களில் அவர்கள் எவ்வளவு அனுபவித்திருப்பார்கள் என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். மட்டுமல்ல, இலங்கையில் இந்த அனர்த்தம் இப்படி இருக்கிறது என்றால் அந்த காசா மக்களை நினைத்து பாருங்கள், அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள். அந்த காசா மக்கள் படுகின்ற வேதனைகள் எப்படி இருக்கும் ஒவ்வொரு நாளும். இது ஒரு வெள்ள அனர்த்தம், நிலச்சரிவிலே நாங்கள் இப்படி யோசிக்கிறோம் என்றால் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். கஷ்டமாக இருக்கிறது. ஆகவேதான் இருக்கும்போது இல்லாதோருக்கு ஈக மனதுடையவர்களாக வாழ பழகிக் கொள்ளுங்கள். அதுதான் மிகப்பெரிய விடயங்களில் உங்களை பாதுகாக்கும். இஸ்ரேல் இராணுவ தளபதிக்கு மனிதாபிமானம் இல்லையா என்ற கேள்வி யாராவது எழுப்பினார்கள் என்றால் கண்டிப்பாக இலங்கை இராணுவ தளபதியின் இந்த செயற்பாடுகளை பாருங்கள். அவர் இன்னும் களத்தில் இருக்கிறார். அவர் இன்னும் களத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் நான் ஞாபகப்படுத்த வேண்டும், இலங்கையினுடைய பெருந்தெருக்கள் துறை அமைச்சரை, அவர் மிக மும்முரமாக செயற்படுகிறார். மும்முரமாக செயற்படுகிறார். பல மாதங்கள் செல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பாதைகள் நாட்கணக்கிலே செய்து முடிக்கப்படுகின்றன. அதே போல இலங்கையினுடைய ரீபில்டு ஸ்ரீலங்கா ஒரு விடயத்தினை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தனிநபர்களுக்கு பணம் கொடுப்பவர்கள் கொடுங்கள், அது உங்களுடைய சுய விருப்பம், அது நீங்கள் செய்யுங்கள். ஆனால் ரீபில்டு ஸ்ரீலங்கா உத்தியோகபூர்வ அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டு தளம், அதனோடு இணைந்து உங்களுடைய வைப்புகளை செய்யுங்கள். அது ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்கும் ஒரு குழு ஒத்துழைப்பாக இருக்கும் என்பதை நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.